Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி idli, dosa, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், பூரி, பொங்கல், மெதுவடைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சுவையான side dish ரெசிபிங்க. பருப்பே இல்லாத உடனடி sambar எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். குக்கரில் ரெண்டே விசிலுங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்தே நிமிடத்தில் கம கமன்னு ரெடி ஆகிடுங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த பருப்பே இல்லாத sambar recipe வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த sambar recipe பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே குக்கர் வச்சுருக்கேன். இப்போ குக்கர் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி தாங்க வச்சுருக்கேன். குக்கரில் ஒரு பெரிய வெங்காயம், மூணு தக்காளி பழம், நல்ல பழுத்த பழமாக நாட்டு தக்காளியாக சேர்த்துக்குங்க. காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய், ஆறு பூண்டு பற்கள் தோலை நீக்கிட்டு சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். இப்போ இது முழுகிற அளவுக்கு கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டுக்கலாங்க. மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் விட்டுடலாங்க. ரெண்டு விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ தண்ணியை வடிச்சிட்டு பருப்பு சட்டியில் இந்த வெங்காயம், தக்காளி, மிளகாவெலாம் நல்லா மசிச்சு எடுத்துக்கலாங்க. நீங்கள் பருப்பு சட்டி இல்லைன்னா மிக்சி ஜாரில் கூட நீங்கள் ரெண்டு மூணு பல்ஸ் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சாம்பாருக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ தாளிப்பு கரண்டில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். காரத்துக்கு மூணு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள். இது எல்லாத்தையும் நம்ம கடைஞ்சி வச்ச சாம்பாரோட தாளிப்பு கலவையை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக இதில் இன்னும் ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். இப்போ தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு sambar பொடி சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு ஒரு கால் டீஸ்பூனு. sambar பொடி இல்லைன்னா அதுக்கு பதில் குழம்பு மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. உப்பு sambar பொடியெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிவிட்டு சாம்பாரை ஒரு ரெண்டு நிமிஷம் போல் மிதமான தீயிலே கொதிக்க விடுங்க. இப்போ sambar சலசலன்னு கொதிக்குது பாருங்கள். இந்த டைமில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவை கால் டம்ளர் தண்ணீரில் கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சிட்டு சேர்த்துக்குங்க. பொட்டுக்கடலை மாவை பொட்டுக்கடலை மாவு சேர்த்த உடனே அடி பிடிக்கும் sambar. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு மூணு நிமிஷம் போல் சாம்பாரை கொதிக்க வச்சுருக்கேன்.
இப்போ நம்ம பொட்டுக்கடலை மாவு சேர்த்து கொதித்த உடனே sambar நல்லா திக்னஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ சுட சுட idli தோசையோட பரிமாறுங்க. கொஞ்சமாக மல்லித்தழை போட்டு ரொம்ப அருமையாக இருக்குங்க. sambar சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா sambar செய்ய நேரம் இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி பருப்பே இல்லாத உடனடி சாம்பாரை ட்ரை பண்ணி பாருங்கள். அதிகபட்சம் பார்த்திங்கன்னா ஏழு நிமிடம் ரொம்ப அதிகங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. இட்லியோட ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருக்கும். சப்பாத்தி, ரொட்டி, மெதுவடை, பூரி, பொங்கலுக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த உடனடி sambar recipe நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.